இன்றைய நிகழ்ச்சிக்காக நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை புளியந்தோப்பில் அமைந்திருக்கக்கூடிய Don Bosco என்ற தொழில்நுட்ப கல்லூரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் தனராஜன்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு நாம என்ன கண்டுபிடிப்பை பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Fire fighting robot அப்படி சொல்கிற இந்த ப்ராஜெக்ட் பேர். இது வந்து நம்ம இந்த ப்ராஜெக்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம குண்டூர் ராஜு அண்ட் வேல்ராஜ் இவங்க ரெண்டு பேர் முழுக்க முழுக்க அவங்க கையால் செஞ்ச ப்ராஜெக்ட். இதுக்கு நம்ம உறுதுணையாக இருந்து வழி நடத்தி இந்த ப்ராஜெக்டை வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம்.
Fire fighting robotனு சொல்லியிருக்கீங்க இல்லையா, இது என்ன பண்ணும் ஆக்சுவலாக?
இந்த Fire fighting robot பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக் ரோபோட் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பை வந்து முன்புறமாக வெஹிக்கல், அதாவது இந்த வண்டி முன்னாடி நம்ம வச்சோம்னா இதில் வந்து ஒரு 3 சென்சார்கள் இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கவர்ந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அடிக்கும். இந்த ஒரு செயலை வந்து தன்னை தானாகவே செஞ்சுக்கும் அது. ஓகேங்களா? ஒரு வெஹிக்கல், அது பேர் தான் ரோபோட் சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுருக்கோம்.
ஏற்கனவே வந்து ஃபயர் இன்ஜின்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ஃபயர் இன்ஜின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபயரை வந்து ஒரு அட்டானம்ஸ்ன்னு சொல்ல மாட்டோம். அட்டானம்ஸ்னால் தன்னிச்சையாக செயல்படாது. இது வந்து ஒரு கேண்டிடேட் வந்து அதை ட்ரைவ் பண்ணணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஏரியா நீங்கள் ஃபயர் ஃபைட் ஆகுதோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த தண்ணியை வந்து காமிக்கணும். அப்போ தான் வந்து அந்த தீயணைப்பு நடக்கும். இல்லை இது எப்படின்னா அதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் வந்து தீயணைப்பு எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு அவசியமே இல்லை. நம்ம தீ எங்கே காமிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணி வந்து இது ரொட்டேட் ஆகும். இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்குது, வலதுபுறமாக இருக்குது அப்படின்னா அந்த வலதுபுறமாக அந்த திரும்பி அடிக்கும். இடதுபுறமாக இருக்குன்னா இடதுபுறமாக திரும்பி அடிக்கும். இது வந்து தன்னை தானாகவே அந்த வண்டி செஞ்சிடும். இதுதான் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
இப்போ சில எந்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, நெருப்பு பட்டோன்னே உருகுற மாதிரி இருக்கும், ஏதாச்சும் டேமேஜ் ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த வகையில் இந்த கண்டுபிடிப்பு எந்த அளவுக்கு வந்து ஹீட்டை வந்து தாங்கக்கூடிய?
அதுதான் இந்த வெஹிக்கல் பார்த்தீங்கன்னா நம்ம நெருப்பு வந்து முன்புறமாக இருக்குது அப்படின்னா அது கிட்ட போயிட்டு அடிக்காது. ஓகேங்களா? இப்போ வந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர் இல்லைன்னா 8 மீட்டர் அது மாதிரி சென்சார்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்து நம்ம தண்ணியோட வெலாசிட்டியை அதிகப்படுத்திடலாம். நம்ம வந்து ஒரு 10 மீட்டருக்கு முன்னாடி நிற்கிறதுனா அந்த 10 மீட்டர் முன்னாடி இருந்து தண்ணி அடிக்கிறதுக்கான வெலாசிட்டியை கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அந்த ஏரியாவில் போயிட்டு கரெக்டாக போயிட்டு தண்ணி படுது, அந்த நெருப்பு அணைக்குது.
சில எந்திரங்கள்லாம் வந்து நம்ம ரிமோட் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா, அது மாதிரி இந்த கண்டுபிடிப்பு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
இந்த கண்டுபிடிப்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு தாண்டின கண்டுபிடிப்பு தான் இது. அது வந்து முன்னாடி ஸ்டேஜ் எப்படின்னா அது வந்து செமி ஆட்டோமேட்டிக் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து நம்ம வெஹிக்கிளை வந்து ரோபோட் மூலிமா ஆப்ரேட் பண்ணுவோம். அதாவது த்ரூ மொபைல் கண்ட்ரோல் இல்லைனா வந்து ஒயர் மூலிமா கண்ட்ரோல் பண்ணுவோம். அது கரெக்டாக எந்த ஏரியாவில் கரெக்டாக வைக்கணுமோ வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக பம்ப் ஆன் பண்ணிங்கன்னா ஆப்ரேட் ஆகிடும். ஓகேங்களா? ஆனால் இந்த சிஸ்டம் எப்படின்னா அதுக்கெல்லாம் தாண்டின செட்டப் அட்டானம்ஸ்னால் தன்னை தானாவே நீங்கள் வெஹிக்கல் நீங்கள் ரன் ஆகிட்டே இருந்தால் போதும். எதுனா ஒரு ஏரியாவில் நெருப்பு காமிக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நிறுத்தி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃப்ளேம் அடிக்க ஆரம்பிச்சிடும், தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடும். ஃப்ளேம் சென்சாரில் உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பம்ப் ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து தீ வந்து ஒரு இடத்துல பரவிட்டு இருக்குங்க இல்லையா? ஸோ வந்து இது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து தான் அடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை இந்த கண்டுபிடிப்பு இருக்க வேண்டிய இந்த எந்திரம் இருக்க வேண்டிய இடத்துல வந்து தீ பரவிடுச்சுன்னா, பக்கத்தில் தீ வந்துருச்சுன்னா இது எப்படி தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும்?
அதுதான் மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீ வந்து ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஏரியாவில் வந்து தண்ணி அணைச்சிட்டே வந்துகிட்டே இருக்கும். கிட்ட நெருங்கிட்டே இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி வந்துடும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட இடைவெளியில் உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆஃப் ஆகிடும். உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட இடைவெளியில் அது டிஸ்டன்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி அணைஞ்சிட்டே வந்துட்டுருக்கும். ஓகே. நீங்கள் போகும்போது வெஹிக்கல் போகும்போது இப்போ தீயணைப்பு ஒரு ஏரியாவில் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த நெருப்பு இருக்கிற முன்னாடியே ஸ்டாப் ஆகிடும்ல, அதுக்கு முன்னாடி இங்கே கவர் ஆகிட்டே இருக்காது. அப்போ அங்கே ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா உங்கள் ஃப்ளேம் சென்சார் வந்து அட்ராக்ட் ஆகிறத வந்து நிறுத்திக்கும்.
இது மூலமாக எந்த அளவுக்கு வந்து நம்ம தீயை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும்? ஒரு சாதாரண தீ விபத்து ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிறதாகட்டும், இல்லை தொழில்நுட்பம் அந்த தொழில் சார்ந்த இடத்துல வந்து தீ விபத்துகள்னா பெரிய அளவில் இருக்கும், இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லாம் பெரிய அளவில் இருக்கும்.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து அந்த தீக்கெலாம் வந்து இது மூலமாக வந்து தீ அணைச்சி நம்மளால் வந்து அதை கட்டுக்குள்ளே கொண்டு வைக்க முடியும்.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் செட்டப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தீ அணைப்பான் இருக்குது மேம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன ஒரு ஃப்ளேம் பட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் செட்டப்பே வந்து வாட்டர் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குது. அந்த செட்டப்பில் இது வந்து not possible. ஓகேங்களா? இது வந்து எல்லாமே வெஹிக்கல். இப்போ இதை இந்த செட்டப்பை வந்து எது கூட கம்பேர் பண்ணோன்னா நம்ம நீங்கள் முன்னாடியே கேட்ட மாதிரி தான் அந்த தீயணைப்பு வண்டியோட கம்பேர் பண்ணணும். ஓகேங்களா? அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமன் பீயிங்கு எந்த ஏரியாவில் நெருப்பு இருக்கோ அதை கரெக்டாக பார்த்து அடிக்கிறக்கூடிய செட்டப் அது. அந்த செட்டப்போட இது கம்பேர் பண்ண இந்த ஒரு செட்டப்பை போய் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஏரியாவில் பில்டிங் இருக்குன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக அணைஞ்சிட்டு ஒரு பில்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அடுத்த பில்டிங் ஸ்ப்ரே ஆகுதுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இது ரைட்டு லெஃப்ட்டு திரும்பிக்கும். அந்த ஸ்ப்ரே ஆட்டோமேட்டிக்காக அடிக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ ஒரு தீயணைப்பு வண்டினா அதில் வந்து மேக்ஸிமம் வந்து வாட்டர் தான் அதிகமாக இருக்கும், மற்றதெல்லாம் கொஞ்சம் அளவில் தான் இருக்கும். இந்த கண்டுபிடிப்பை பார்க்கும்போது வந்து ஒரு சின்ன ஒரு பர்டிகுலர் இடத்துல நம்ம தண்ணியை வச்சுருக்கோம். அப்போ வந்து தண்ணியை வந்து இதில் கம்மியாக ஸ்டோர் பண்ணியிருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்போ இந்த கம்மியான தண்ணி இருக்கும்போது நம்ம கம்மியான தீ தானே அணைக்க முடியும்.
இந்த கண்டுபிடிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர்கள் சேர்ந்து செஞ்சக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு, சேர்ந்து செஞ்ச கண்டுபிடிப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக். அதனால ஒரு ரோபோனா என்ன ஆட்டோமேட்டிக்னாலே கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், அதுக்கான சம் டிவைசஸ் இருக்கும், அது அவங்க வந்து மெயினாக வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். இந்த செட்டப் சேம் செட்டப்பே நம்ம என்ன பண்ணலாம், ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம இது மாதிரி பண்ண முடியும், இது மாதிரி பாசிபிலிட்டி இருக்குது அப்படி சொல்லிட்டு நாங்கள் காமிக்கிறோம் வெளியே. இதை வந்து அடுத்த டெவலப்மெண்ட் எப்படி பண்ணலாம்னா ரியல் டைமில் ஒரு பெரிய டேங்க் செட்டப் வச்சு இதே மாதிரி ஆட்டோமேஷன் செட்டப் வச்சு நம்ம பண்ணக்கூடியது ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டாக பண்ணலாம் கண்டிப்பாக.
ஓகே, ஃப்யூச்சரில் வந்து தண்ணி வந்து அதிகமாக கொள்ளளவு கொண்டு வர மாதிரி கண்டுபிடிக்கலான்னு இருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு இதுவே ஒரு நல்ல விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தீ சம்மந்தமான விபத்துகள் வந்து ரொம்பவே நிறைய நடக்குது. அதில் வந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து நேரடியாக போய் வந்து அந்த தீயை அணைக்கும் போது அவங்களுக்கு காயம்படும். என்னதான் நம்ம கவனமாக இருந்தாலுமே எதிர்பாராத விதமாக நம்மளுக்கும் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இந்த கண்டுபிடிப்பு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃபயர் ஃபைட்டிங் ரோபோட்னு சொல்லப்படுது. இந்த fire fighting robot என்ன பண்ணுன்னா தன்னிச்சையாக தீ பரவிச்சுன்னா அதுவே வந்து அணைச்சிடும். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள தன்னையை தானே வந்து பாதுகாத்து கொள்ளும். ஒருவேளை வந்து இந்த கண்டுபிடிப்பு பக்கத்தில் தீ வந்தாலுமே இது ரிவர்ஸில் போய் தன்னைத்தானே பாதுகாத்தது மட்டும் இல்லாமல் தீ பரவி இருக்கிற இடத்துல வந்து தானே வந்து தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை அணைச்சிரும். ஸோ இந்த மூலமாக வந்து நிறைய உயிர்கள் வந்து பாதுகாக்கப்படும். இந்த கண்டுபிடிப்பு பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து கண்டுபிடிப்பில் என்ன மாதிரியான உபகருவிகள் பயன்படுத்திருக்கீங்க, அதை பற்றி சொல்கிறீங்களா?
ஓகே, கண்டிப்பாக மேம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 80% ஆஃப் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது ஒரு ஒரு உதிரி பாகங்களோட பெயர்கள் நான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கேன். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடினோ you know. இதுதான் வந்து இந்த ஒரு முழு செட்டப்புக்கும் ஒரு மெமரி கார்டு மாதிரி, மூளை மாதிரி. இதில் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ப்ரோக்ராம் எல்லாம் டம்ப் பண்ணுறோம். இது பேர் வந்து பக் கன்வெர்ட்டர். ஓகேங்களா? இது பேர் மட்டும் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இதோட யூசஸ் நான் சொல்கிறேன். இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சஸ். ஓகேங்களா? இதுக்கு வந்து பேட்ரி 12 வோல்ட் பேட்ரி. இது வந்து மோட்டார் டிரைவர், 2 மோட்டார் டிரைவர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது ஜங்ஷன். ஓகேங்களா? இது வந்து சிங்கிள் சேனல் ரிலே. ஓகேங்களா? இது பேர் தான் ஃப்ளேம் சென்சார். மொத்தம் 3 ஃப்ளேம் சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம். 1 2 3 3 ஃப்ளேம் சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டேங்க்குள்ளே இருக்கிறது மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா water pump, 12 volt water pump. இது சர்வோ மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சர்வோ மோட்டார் எதுக்குன்னா உங்களுக்கு வந்து ரொட்டேஷன் 45 டிகிரி 45 டிகிரி திரும்புறதுக்கான யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ஒயர்ஸ், இந்த பக் ஒயர்ஸ் இதுக்கான கனெக்ஷன்ஸ்க்காக கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் 4 மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீலுக்கு, வெஹிக்கிளோட வீலுக்கு 4 மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 மோட்டாருக்கும் ஒரு வீல் செட் பண்ணியிருக்கோம். இதை ஃபுல்லாக ஒரு செட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு சேசஸ் மாதிரி ஒரு செட்டப் வச்சு அது மேலே மவுண்ட் பண்ணியிருக்கோம்.
என்ன மாதிரியான உபகருவிகள் பயன்படுத்திருக்கீங்கன்ற விஷயத்தை ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க. குறிப்பாக சொல்லணும்னா 4 டயருக்குமே மோட்டார் பயன்படுத்திருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? என்ன மாதிரியான மோட்டார் பயன்படுத்திருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அது எதுக்காக பயன்படுத்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
மேம், மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மோட்டார் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் மேம். இது வந்து ஒரு சின்ன ஒரு டெமோ பீஸ்னால நம்ம வந்து 12 வோல்ட்டு மோட்டார், ஓகேங்களா, 12 volt DC motor, direct current motor use பண்ணிகிட்டு இருக்கோம். 4 பக்கமும் 12 வோல்ட் மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் இதில் 4 மோட்டார் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஒரு வெஹிக்கல் மூவ் ஆகிட்டு இருக்குன்னா உங்களுக்கு வந்து ரைட்டு லெஃப்ட்டு ரொட்டேஷன்லாம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ ரைட் லெஃப்ட்னா இதில் ஸ்டேரிங் சிஸ்டம் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டார் வந்து ஃபார்வர்ட் டைரக்ஷன் ரொட்டேட் ஆகணும், ஒரு மோட்டார் வந்து ரிவர்ஸ் டைரக்ஷன் ரொட்டேட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு ரைட் டர்ன் ஆகும். அப்படியே வந்து வைஸ் வர்ஷா அப்படியே மாறி ரொட்டேட் ஆகிட்டுனா லெஃப்ட்டில் திரும்பும். இந்த ஒரு கான்செப்டுக்காக தான் 4 மோட்டாரும் டிசி மோட்டார் 12 வோல்ட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த கொஸ்டின் நீங்கள் கேட்டது பக் கன்வெர்ட்டர் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இந்த பக் கன்வெர்ட்டர் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம்னா, இங்கே எல்லாமே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் காம்போனன்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் பவர் என்ன கொடுக்குறோம்னா 12 வோல்ட் பேட்டரி கொடுக்குறோம், 1.3 ஆம்ஸ் கொடுக்குறோம். ஆனால் நம்ம இருக்கிற எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுற வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 5 வோல்ட் தான். அப்போ வந்து நம்ம வோல்டேஜ் வந்து டவுன் ஆகுது. ஓகேங்களா? அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பக் கன்வெர்ட்டர் போட்டுட்டு அது என்ன பண்ணால் வோல்டேஜ் இன்புட் 12 வோல்ட் கொடுக்குறோம், அவுட்புட்டு 5 வோல்ட்டாக சொல்லிட்டு அந்த ஸ்க்ரூ இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அட்ஜஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வோல்டேஜ் டவுன் ஆகும். அதை எது மூலியமாக பார்க்கலாம்னா ஒரு மல்டிமீட்டரை வந்து ஆப்போசிட்டில் வச்சுட்டு நம்ம 5 வோல்ட் வருதா செக் பண்ணதுக்கப்புறம் இங்கே போர்டுக்கு எல்லாமே பவர் சப்ளை கொடுக்கும். இன்கேஸ் நீங்கள் அதை பார்க்காம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம இங்கே வோல்டேஜ் இன்புட்டாக கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த போர்டு எல்லாமே போயிடும். ஓகேங்களா? ஏன்னா அதிகமான வோல்டேஜ் நம்மளுக்கு போச்சுன்னா அந்த டிவைஸ் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். இதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஒரு 2 டிவைஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ அதுக்கப்புறமா வந்து தண்ணியை வந்து புஷ் பண்ணுறதுக்காக வந்து மோட்டார் செட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. அதை புஷ் பண்ணுறதுக்கு மேலே வந்து பாஸ் பண்ணுறதுக்குமே மோட்டார் செட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இத்தனை மோட்டார் வந்து அவசியமா, இல்லை ஃப்யூச்சரில் வந்து நம்ம இது கண்டுபிடிப்பு வந்து நாமளே செய்யும்போது குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது?
நம்ம இது ஆட்டோமேட்டிக் அந்த வார்த்தை வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ஹியூமன் பீயிங் செய்யக்கூடாது மேம். அதனால் வந்து மோட்டார்ஸ் கண்டிப்பாக அவசியம் இருக்குது மேம். அப்போது கண்டிப்பாக மோட்டார்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ யூஸ் பண்ணுவோம். இது வந்து வாட்டர் பம்பு சப்மர்ஜ் மோட்டார் சொல்லுவாங்க, தண்ணிக்குள்ளேயே ஆப்ரேட் ஆகும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வீலிங் ரொட்டேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு மோட்டார். இது மாதிரி எக்கச்சக்க மோட்டார்ஸ் யூஸ் பண்ணுறோம் நம்ம. சக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டார் யூஸ் பண்ணுறோம், வேக்கம்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு, இது மாதிரி நிறைய மோட்டார்ஸ் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வரும்போது நம்ம வந்து யூஸ் பண்ணோம். ஆனால் இங்கே வந்து இந்த சப்மர்ஜ் மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம், நார்மல் வீல் ரொட்டேட் ஒரு மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 2 டைப் ஆஃப் மோட்டார் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து தண்ணி தீர்ந்துருச்சு, இல்லைன்னா வந்து வீல் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்ற போது ஏதாச்சும் ஒரு சிக்னல் மூலமாக வந்து நம்மளுக்கு சிக்னல் கொடுக்குமா?
மேம் அப்படி கொடுக்காது, நம்ம வந்து பார்த்துடலாம் மேம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மல்டிமீட்டர் இருந்தால் எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் மல்டிமீட்டர் தான். இல்லை வந்து நம்ம மோட்டார் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா ஒன்ஸ் என்ன இருக்குன்னா நம்ம அடியில் மோட்டாரோட ஒயர் சால்ட்ரிங் விட்டுருக்கும், இல்லைனா வந்து டிரைவரில் வந்து ஒயர் லூஸாக இருக்கும். இந்த ரெண்டு நம்ம செக் பண்ணிட்டோம்னா ரெண்டுத்துக்கும் வோல்டேஜ் கரெக்டாக பாஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். ஓகே ஆச்சுன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது எலக்ட்ரானிக்ஸ்.
இப்போ தண்ணி தீர்ந்துருச்சா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகே, தண்ணி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது, இல்லை ஃபுல்லாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நிரப்பணும்னா நம்ம எப்படி
அது நம்ம இப்போ வந்து இது ஸ்மால் செட்டப்னால நம்மளுக்கு வந்து ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால நம்மளால் வந்து நம்ம பார்க்க முடியும், தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஓகேங்களா? இதே வந்து நம்ம வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, இதே வந்து ஃப்யூச்சரில் வந்து பெரிய செட்டப்பாக பண்ணும்போது தண்ணி வந்து இது மாதிரி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வைக்க மாட்டோம். ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னரில் வைப்போம். அதோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணுறப்போ டிஜிட்டல் டிஸ்பிளேல காமிச்சிடலாம் தண்ணியோட லெவல் எவ்வளோ இருக்குது சொல்லிட்டு. அதை ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து லெவல் வாட்டர் ஆஃப் லெவல் வந்து குறைஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்கிற மாதிரி செட் பண்ணலாம். இது மாதிரி நிறைய ஆட்டோமேஷன் நம்ம இன்பில்ட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பில் வந்து சர்வர் மோட்டார் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் மேம்.
இது எதுக்காக பயன்படுத்தி?
இப்போ இந்த சர்வோ மோட்டார் பார்த்தீங்கன்னா இது வந்து டேரக்ஷனை வந்து செட் பண்ணலாம் மேம். இதுவும் ஒன் டைப் ஆஃப் மோட்டார் தான். எப்படின்னா 0 டிகிரி, 90 டிகிரி, 45 டிகிரி, 20 டிகிரி இது மாதிரி வந்து டிகிரி செட் பண்ணி, டிகிரினா ரொட்டேஷன் டிகிரி. ஃபார் எக்ஸாம்பிள் இது 90 டிகிரி, இது 45 டிகிரி, இது 90 டிகிரி, 0 டிகிரி, திருப்பி அகைன் 90 டிகிரி, இது மாதிரி வந்து டிகிரி செட் பண்ணலாம். எதுக்காகனா நம்ம வந்து ஒரு ஃப்ளேம் தண்ணி இப்போ வந்து இது பேர் ஃப்ளேம் சென்சார். இப்போ நம்ம வந்து நெருப்பு காமிக்கிறீங்க ஃப்ரண்ட்டில், காமிச்ச உடனே எனக்கு என்ன ஆகணும், ஒரே இடத்துல அடிக்கக்கூடாது தண்ணி. அப்போ வந்து 45 டிகிரி திரும்பி திரும்பி அடிக்கணும். அதுக்காக வந்து இந்த சர்வோ மோட்டாரில் அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. இது எல்லாமே யார் கூட கண்ட்ரோல் ஆகிருப்பார்னா இவர் தான், இந்த you know.
ஆடினோ யூனோன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடினோ you know தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். இதோட இந்த செட்டப்க்கான கோர்னா பிரெயின். இதில் தான் நம்ம வந்து ப்ரோக்ராம் டம்ப் பண்ணுறோம். என்ன மாதிரி டம்ப் பண்ணுறோன்னா ப்ரோக்ராம் எம்படட் சி லாங்குவேஜ் சொல்லுவாங்க. இதுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அந்த லாங்குவேஜ் தான் சி லாங்குவேஜ். அது எம்படட் ஆடினோ மூலியமாக உங்களுக்கு வந்து கோட் டம்ப் பண்ணுறோம். இவர் கூட யாரெல்லாம் கனெக்ட் ஆகிருப்பாங்கன்னா இந்த ரெண்டு மோட்டார் டிரைவர். இந்த ரெண்டு மோட்டார் டிரைவர் என்ன ஒர்க்குனா, ஒரு டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டப் மோட்டாரை கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அப்போ வந்து நம்ம எத்தனை மோட்டார் யூஸ் பண்ணிக்கோன்னா 4 மோட்டார்ஸ் யூஸ் பண்ணிக்கோம். அப்போ ஒரு டிரைவர் வந்து ரெண்டு மோட்டாரை கண்ட்ரோல் பண்ணும், அனதர் டிரைவர் வந்து ரிமைனிங் ரெண்டு மோட்டாரை கண்ட்ரோல் பண்ணிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரிலே. இது வந்து சிங்கிள் சேனல் ரிலே சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரே ஒரு ரிலே இருக்குது. இது எப்படின்னா கட் ஆஃப் சர்க்யூட். அதாவது இப்போ வந்து ஃப்ளேம் காமிக்கிறீங்க, ஃப்ளேம் காமிச்ச உடனே வெஹிக்கல் எல்லாமே ஸ்டாப் ஆகணும், பம்ப் ஆன் ஆகணும், மோட்டார் ஆப்ரேட் ஆகணும். இது மாதிரி சிக்னல் வந்து இந்த கட் ஆஃப் சர்க்யூட் மூலிமா கொடுக்கும். ஓகேங்களா? இதுக்கு நம்ம எப்படி ப்ரோக்ராம் எழுதிப்போம், ஆடினோ மூலிமா ப்ரோக்ராம் எழுதியிருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளேம் சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு ஃப்ளேம் சென்சார் எதுக்குன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளேம் சென்சார் ஃப்ரண்ட்டில் இருக்கும், செகண்ட் வந்து லெஃப்ட்டு, தேர்டு வந்து ரைட்டில் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளேம் சென்சாரை நான் ஃப்ளேம் காமிக்கிறேன். காமிக்கும் போது எனக்கு என்ன ஆப்ரேட் ஆகும்னா, நான் ப்ரோக்ராம் எப்படி பண்ணியிருக்கேன்னா, காமிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக வெஹிக்கல் ஸ்டாப் ஆகணும், இந்த பம்ப் வந்து ஆன் ஆகணும், இந்த சர்வோ மோட்டார் ஆப்ரேட் ஆகணும். அது மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருப்பேன். இந்த ரைட் சைடில் ஃப்ளேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்சாருக்கு வந்து ஃப்ளேம் கொடுக்குறீங்க. கொடுத்த உடனே எனக்கு வந்து வெஹிக்கல் ஜென்ரலாக வந்து ஃபார்வர்ட் டைரக்ஷன்லேயே மூவ் ஆகிட்டே இருக்கும். ரைட் சைடில் ஃப்ளேம் இருக்குது அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கணும், இந்த பம்ப் வந்து ரைட் சைடில் திரும்பணும், அப்படி தானே? அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த ரொட்டேஷனோட டேரக்ஷன் வந்து மாற்றிக்கும். மாற்றும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ரைட்டில் திரும்பிகிட்டே இருக்கும். திரும்பும் போது இந்த ஃப்ளேம் மேலே பட்டுரும். பட்ட உடனே பம்ப் ஆன் ஆகிடுவார். ஓகேங்களா? அதே போல் லெஃப்ட்டில் நீங்கள் வந்து ஃப்ளேம் இருக்குது அப்படின்னா லெஃப்ட்டில் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுச்சு. பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா வெஹிக்கிள் வந்து லெஃப்ட்டில் திரும்ப பார்ப்போம். அதுதான் வந்து டேரக்ஷனை மாற்றி ரொட்டேட் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக இங்கே திரும்பும் போது இந்த ஃப்ளேம் மேலே டச் ஆகிடும். டச் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இவர் ஆப்ரேட் ஆகும். இது மாதிரி நான் ப்ரோக்ராம் வந்து ஃபுல்லாக வந்து இந்த ஆடினோ போர்டுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்பிட்வீன் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன்ஸ் ஒயர்ஸ் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே ஒயர்ஸ் வந்து நிறைய ஒயர்ஸ் வரதால ஒரே பாயிண்ட்டில் நான் சால்ட்ரிங் எடுக்க முடியாதனால ஒரு ஜங்ஷன் மூலமாக எடுத்து கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுத்துருக்கேன். பேட்ரிக்கு டேரெக்டாக வந்து பவர் சோர்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுத்து நான் ஆன் பண்ணால் ஆப்ரேட் ஆகும், ஆஃப் பண்ணால் நின்றும். இந்த மாதிரி கான்செப்டை ஒரு ஃபுல் செட்டப் வச்சு பண்ணி கொடுத்துருக்கு.
என்ன மாதிரியான உபகருவிகள் எதுக்காக பயன்படுத்துறீங்கன்ற விஷயத்த தெளிவாக சொன்னீங்க. சிங்கிள் சேனல் ரிலே வந்து பயன்படுத்திருக்கீங்க இல்லையா, ஏன் இதை வந்து பயன்படுத்திருக்கீங்க? இது வந்து மூலமாக வந்து ஆன் ஆஃப் ரெண்டுமே இருக்குங்க இல்லையா? இப்போ ரெண்டுத்துக்கும் சேர்த்து இது ஒன்று தான் பயன்படுத்திருக்கீங்களா, இல்லை தனியாக இன்னொன்று பயன்படுத்தணுமா?
மேம், இதுக்கு வந்து பார்த்தா சிங்கிள் சேனல் வந்து ஒரு சிங்கிளாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து எனக்கு ஒரே கட் ஆஃப் தானே, ஒரு ஆன் ஒரு ஆஃப் அவள் தானே. ஆனால் வந்து ஒரே ப்ராசஸ், இப்போ டபுள் ப்ராசஸ் ஆகுது. ஒரு ஆன் பண்ணணும், ஆன் பண்ண உடனே இது ஆஃப் ஆகணும், இல்லை வந்து இது ஆஃப் ஆகும்போது இது ஆன் ஆகணும். அப்போ ரெண்டு ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா நம்ம வந்து 2 சேனல் ரிலே யூஸ் பண்ணலாம். இது வந்து சிங்கிள் சேனல் யூஸ் பண்ணால் ஒரு இது கட் ஆஃப் பண்ணும்போது இது ஆஃப் ஆகிருக்கும், இது ஆன் ஆகிடும். அதாவது இது எதுனா மோட்டார் ஆஃப் ஆகணும், இந்த பம்பு சர்வோ மோட்டார் ஆன் ஆகணும். இதுதான் ஒரே ப்ராசஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டபுள் சேனல் ரிலே எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து இது ஆஃப் ஆகிட்டு இருக்கும்போது இன்னொரு செட்டப் வந்து ஆனில் இருக்கணும், இன்னொரு தேர்ட் செட்டப் வந்து ஆஃபில் இருக்கணும். அப்படின்னா ஒரு ரெண்டுக்கு மேலே ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா டபுள் சேனல் யூஸ் பண்ணலாம்.
இப்போ வந்து தண்ணி பைப் ஆகும்போது ட்ரையர் வந்து ஆஃபில் இருக்கும், அதாவது மூவ் ஆகாது.
ஆமாம்,
ட்ரையர் ஆஃபில் இருக்கும்போது தான் தண்ணி வந்து பாஸ் ஆகும். அந்த மாதிரி வந்து
பாஸ் ஆகணும். அது மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி டபுள் சேனல் ரிலே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா?
இப்போ வந்து ஆர்டினோ you know use பண்ணியிருக்கீங்க இல்லையா, இதை விட அட்வான்ஸ் லெவல்லையும் இருக்குது. ஏன் வந்து பர்டிகுலராக இதை யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தோன்னா இதோட அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ராஸ்பெரி பை இருக்குது, பிக்கோ இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ப்ரோக்ராம்டு தான், ப்ரோக்ராம் டிவைஸ் தான். ஆனால் நம்ம வந்து இதில் என்னென்னா பேசிக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடினோ அப்படின்னா காஸ்ட் வைஸ் கம்மி, ஓகேங்க, ஸ்டூடெண்ட்டால் அஃபோர்டபுள் பண்ண முடியும். அதுக்காக நாங்கள் இதை சூஸ் பண்ணோம், ஃபஸ்ட்டு ரீசன். ரெண்டாவது ரீசன் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பிக்கோ யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை பிக்கோவோட அட்வான்ஸ் வந்து பார்த்தோன்னா ராஸ்பெரி பை, அது வந்து பார்த்தோன்னா இமேஜ் ப்ராசஸ் மூலிமா பண்ணக்கூடிய விஷயம். அதுக்கான நீடு தேவையில்லை. ஆனால் இதோட அட்வான்ஸாக அதை கொண்டு போகலாம். எப்படின்னா இப்போ ராஸ்பெரி பை வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து only controlled by image processing. For example நெருப்பு மாதிரி ஒரு சிம்பிளான இமேஜை வந்து அதுக்குள்ளே லோட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சிம்பிள் வந்தாலே இது ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் ஆகிடும். இங்கே வந்து ஃப்ளேம் சென்சார் எதுவுமே தேவையே இல்லை. இப்போ நெருப்பு மாதிரி சிம்பிள் ஒன்று காமிக்கிறீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகுதோ அந்த இமேஜ் வந்து அதுக்குள்ளே இருக்கும். அந்த இமேஜுக்கு ஏற்ற மாதிரி இது ஆப்ரேட் ஆகிடும். இது மாதிரி எந்த இமேஜ் வேணாலும், இப்போ வந்து பில்டிங்கில் வந்து நெருப்பு இருக்குது, இல்லை வந்து ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக வந்து ஃபயர் ஆயிடுச்சு, இது மாதிரி எக்கச்சக்க ஒரு தௌசண்ட்ஸ்க்கு மேலே இமேஜை வந்து லோட் பண்ணலாம். பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் ஆகிடும். அது மாதிரி வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியாக கொண்டு போகலாம். இப்போ நீங்கள் கேட்டிங்களா ரியல் டைமாக பண்ண போகிறீங்க, பெரிய டேங்காக வச்சு பண்ணும்போது செட்டப்பில் வந்து அந்த இமேஜ் ப்ராசஸிங்கில் கொண்டு போகணும். அப்போ கொண்டு போகும்போது உங்களுக்கு வந்து அது அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்கும். இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கண்டுபிடிப்பில் வந்து தண்ணியும் சேர்த்து தான் வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ வந்து தண்ணியிலேருந்து ஏதாச்சும் லீக்கேஜ் வந்துச்சுன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸில் அது பட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது மேம், 100%. எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ இந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இனிஷியலாக முன்னாடி சொன்னது தான். இப்போ ஸ்டூடெண்ட் பண்ணுறாங்க, இந்த ரெண்டு பேர் ஸ்டூடெண்ட் இதை வந்து பண்ணதால் அந்த எலக்ட்ரானிக்ஸ் ப்ராஜெக்டை வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்களுக்கு இப்படி இதை டிவைஸ் இப்போ நீங்கள் கேட்டிங்களே, இது பேர் என்னது, இது பேர், இதெல்லாம் நீட்டாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ இதை ரியல் டைம் பண்ணும்போது என்னென்னா, இங்கே எப்படி யூஸ் பண்ணியிருக்கோமோ இதே காம்போனன்ட்ஸ் தான் நம்ம வந்து அந்த பெரிய செட்டப்புக்கும் யூஸ் பண்ணுவோம். பட் எதை சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ரிலே இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் ஆம்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம். இல்லை 10 ஆம்ஸ் ரிலே கொடுத்துருக்கோம், அதில் வந்து 30 ஆம்ஸு 60 ஆம்ஸு அந்த ஆம்ஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி இந்த செட்டப்பை ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னர் பாக்ஸில் வச்சுட்டோன்னா மீதி டேங்கை மட்டும் நம்ம பெருசாக இன்கேஸ் அது வாட்டர் ப்ரூஃபும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ தண்ணியிலே நம்ம டிப் பண்ணி எடுத்தாலும் நம்மளால் வந்து அந்த எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸ் எந்த ஸ்பாயிலும் ஆகாது.
ஆனால் செட்டப் இதே தான். இந்த டிரைவர் யூஸ் பண்ணணும், மோட்டாருக்கு ரிலே கட் ஆஃப்க்கு யூஸ் பண்ணணும், ஆர்டினோ போர்டு ப்ரோக்ராமுக்கு யூஸ் பண்ணணும். இன்கேஸ் அட்வான்ஸ் டெக்னாலஜியாக போகிறீங்கன்னா ராஸ்பெரி பை யூஸ் பண்ணலாம். ஒரு க்ளோஸ்டு கேஸில் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது.
இப்போ வந்து நம்ம என்னென்ன கருவிகள்லாம் பார்த்துட்டோம் இல்லையா, என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான ப்ராசஸ் எப்படி அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோடனே எங்கே தொடங்கி எங்கே முடியும் அந்த விஷயத்த சொல்கிறீங்களா?
ஓகே ஓகே. ஆன் ஆஃப் சுவிட்சு ஃபஸ்ட்டு இருக்குது. இந்த ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பேட்டரியிலேருந்து பவர் வந்து எடுத்துக்கும். எடுத்துகிட்டு பக் கன்வெர்ட்டரோட இன்புட் கொடுக்கும். ஓகேங்களா? இன்புட் எவ்வளோ கொடுக்கும்னா 12 வோல்ட்டு கொடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், இனிஷியலாக சொன்ன மாதிரி 5 வோல்ட்டாக மாறி அந்த 5 வோல்ட் ஆர்டினோ பவர் சப்ளைக்கு போயிடும். ஆர்டினோக்கும் அப்புறம் வந்து ஃப்ளேம் சென்சார், 3 ஃப்ளேம் சென்சார் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து சப்ளை போயிடும். ரிமைனிங் இதுலேருந்தே 12 வோல்ட் நம்ம எடுத்துருப்போம். டேரெக்டாக 12 வோல்ட் எப்படி எடுத்துருப்போம்னா டிரைவருக்கு போயிடும். 12 வோல்ட் டிரைவர் போயிடும். எதுக்காகனா நம்ம இந்த 12 வோல்ட் பவர் சப்ளை வந்து மோட்டாருக்கு கொடுக்குறோம். இந்த 4 மோட்டாருக்கும் 12 வோல்ட் சப்ளை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பம்புக்கு, இங்கே உள்ள வாட்டர் பம்பு, சப்மரேஜ் பம்ப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு 12 வோல்ட் பவர் கொடுக்குறோம். சர்வோ மோட்டாருக்கு எல்லாருக்குமே 5 வோல்ட் தான். இப்போ உடனே ஆடினோவுக்கு எல்லாத்துக்குமே வந்து சிக்னல் எது மூலியமாக டிரான்ஸ்மிட் ஆகும்னா இந்த ஆர்டினோ you know மூலியமாக டிரான்ஸ்மிட் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ இது ஸ்டார்டிங் ப்ராசஸ் வந்து பக்கில் போயிட்டு டிரைவருக்கு போயிட்டு டிரைவர்லேருந்து 3 ஃப்ளேம் சென்சாருக்கு போவோம். அதுக்கப்புறம் ரிலே வந்து எப்போ ஆப்ரேட் ஆகும் அப்படின்னா நீங்கள் இன்புட்டாக எதனா ஒரு ஆப்ரேஷன் கொடுக்குறீங்க, ஒரு ஃப்ளேம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ரிலே ஆப்ரேட் ஆகும். அது வரைக்கும் பவர் சப்ளை போயிட்டுருக்கும். பட் வந்து உங்களுக்கு சிக்னல் டிரான்ஸ்மிட் பண்ணாது. அதுக்கு இன்புட்டாக எதனா கொடுத்தா மட்டும்தான் அந்த சிக்னல் டிரான்ஸ்மிட் ஆகும். ஏன்னா 3 பாயிண்ட் கொடுத்துருக்கதால. அதே ஆப்ரேஷன் தான் சர்வோக்கும், அதே ஆப்ரேஷன் தான் பம்புக்கும். ஓகேங்களா? நம்ம இன்புட்டாக சிக்னல் கொடுக்கும்போது ஒன்லி ஆப்ரேட் ஆகுறது பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார், இந்த 4 மோட்டார் மட்டும்தான் வெஹிக்கல் ரன் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்புட்டாக எதனா ஒரு ஃப்ளேம் கொடுக்குறீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ரிலே ஆப்ரேட் ஆவார், பம்ப் ஆப்ரேட் ஆவார், சர்வோ ஆப்ரேட் ஆவார். அப்புறம் டிரைவரும் ஆப்ரேட் ஆவார். டிரைவர் என்னன்னா டேரக்ஷனை மாற்றி கொடுப்பார், இல்லைன்னா ஸ்டாப் பண்ணுவார். இந்த வேலையை வந்து பண்ணுவார். இவ்வளோ தான். இதுதான் வந்து ஸ்டார்டிங் ப்ராசஸ்லேருந்து எண்டிங் ப்ராசஸ் வரைக்கும்.
இப்போ வந்து கண்டுபிடிப்பு எப்படி வேலை செய்யும், அதாவது செயல்முறை விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி ஒர்க் ஆகும்னு செஞ்சு காமிக்கிறீங்களா?
கண்டிப்பாக மேம். ஆன் பண்ணிங்கன்னா வெஹிக்கல் வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டே இருக்கும். இப்போ வந்து நெருப்பு காமிக்கிறாரு, சென்சார் முன்னாடி தண்ணி அடிக்குது. ஓகே. இப்போ ரைட் சைடில் காமிக்கிறாரு. அதே போல் நெருப்பு ஆஃப் ஆயிடுச்சு, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரைட் சைடில் காமிக்கிறாரு, ரைட்டு திரும்பும். ரைட்டில் திரும்புதா திரும்புதா திரும்புதா? ஓகே. லெஃப்டில் காமிங்க, லெஃப்டில் காமிப்பா, லெஃப்ட்டு திரும்பும். இதை நான் சொன்னேன். அப்போ திரும்பிட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடுவார். ஃப்ரண்ட்டில் வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுவார். இப்போ பாருங்க, நெருப்பு காமிச்சா ஃப்ரண்ட்டில் போயிட்டே இருக்குது. இப்போ ரைட்டில் காமிக்கிறாரு, ரைட்டு திரும்பிடுது. ஃப்ரண்ட்டில் காமிங்க. ஓகேங்களா? இப்போ லெஃப்ட்னா லெஃப்ட்டு இதாகிட்டு இருக்கும். இப்போ எப்போ ஒரு நெருப்பு காமிக்கிறோம் ஃப்ரண்ட்டில் மட்டும் இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும், மோட்டார் ஆப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதர்வைஸ் அந்த எங்கேயும் நெருப்பு இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரண்ட்டில். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட்.
செயல்முறை விளக்கம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்தது. எப்படி ஒர்க் ஆகும்னு சிறப்பாக செஞ்சு காமிச்சிங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்குது. என்னதுன்னா வந்து இந்த கண்டுபிடிப்பு வந்து செயல்படும் போது வந்து ஒளியை பார்த்து அட்ராக்ட் ஆகி வந்து தண்ணியை பீச்சு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒருவேளை வந்து ஒளி அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அப்போ ஒளியை கூட இதை நெருப்பாக கன்சிடர் பண்ணி தண்ணியை வந்து பீச்சு அடிக்குமா?
இது ஏன் அந்த ப்ராப்ளம் நடந்தது நானும் பார்த்தேன் மேம். அந்த ப்ராப்ளம் இருந்தது. இந்த ப்ராப்ளம் எதுக்காகனா, நம்ம வந்து இந்த சென்சார்ஸ் எல்லாமே ஓப்பனாக வச்சுருக்கோம் மேம். டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியே தெரிகிற மாதிரி வச்சுருக்கோம். இது நம்ம வந்து சென்சார்ஸ் எப்படின்னா, இப்போ இன்ஃப்ராரெட்டு தான். அதில் வந்து ஐஆர்ன்றது இன்ஃப்ராரெட்டு தான். அதில் வந்து ஒரே ஒரு ஃப்ளேம் சென்சார் தான். அதை வந்து ஹீட் அப்சர்வ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இதில் என்னென்னா, நம்ம இதை வந்து க்ளோஸ்டு ஏரியாவே வச்சிடலாம். க்ளோஸ்டு ஏரியானா அந்த சென்சார் ஏரியாவுக்கு மட்டும் ஓப்பன் ஃபேஸாக கொடுத்துட்டு மீதியெல்லாம் ஒரு 3D பிரிண்டிங்கில் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வெஹிக்கிளோட ஃப்ரண்ட் சைடில் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சென்சார் வந்து அந்த ரிமைனிங் இருக்கிற அதர் சோர்சஸ் எல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணாது. அதனால் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதை பண்ணலாம். அது இல்லாமல் இது வந்து ஸ்டூடெண்ட் வெர்ஷன் சென்சார். இப்போ இதே ஃப்ளேம் சென்சார் வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட் பேஸ் பண்ணி ஒரு டெமோ பீஸாக பண்ணுறதால லோ காஸ்ட்டில் வாங்கியிருக்கோம். இதே ஃப்ளேம் சென்சார் வந்து இண்டஸ்ட்ரியல் ஃப்ளேம் சென்சார் இருக்குது. அந்த ஃப்ளேம் சென்சார் இதை விட ட்ரிபிள் மடங்கு காஸ்ட் அதிகம். பட் வந்து உங்களுக்கு வந்து பக்கா அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து அந்த சென்சார்ஸ் நம்ம யூஸ் பண்ணால் பெட்டர். நமக்கு வந்து ரியல் டைமாக பண்ணும்போது அப்போ ஈஸியாக நம்மளை வந்து அப்சர்வ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போ சென்சாரை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த ஹீட்டோடைய செல்சியஸ் வந்து இத்தனை செல்சியஸ் அதிகமாக இருக்குது, அதனால வெப்பம் அதிகமாக இருக்குது, அதனால தண்ணியை வந்து வெளியிடணும் அப்படின்னு வெளியிடுமா? இல்லை நெருப்பு மாதிரி துகள்கள் ரொம்ப அதிகமாக நெருப்பு எரியும் போது செல்சியஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வெப்பத்தோடைய அளவை கணக்கிடுமா? கணக்கிட்டு தான் இந்த வந்து தண்ணியை பீச்சி அடிக்குமா?
மேம், இது வந்து டெம்பரேச்சர் பேஸ் பண்ணி தான் மேம் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அதுக்குன்னு வந்து நம்ம டெம்பரேச்சர் ப்ரோப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னா பண்ண முடியாது. இது வந்து ஃப்ளேம் சென்சார் சொல்லுவாங்க. ஃப்ளேம்னா இப்போ வந்து நெருப்பு வந்து அந்த இமேஜாகவும் அட்ராக்ட் ஆகும், பட் வந்து அட் the same time வந்து டெம்பரேச்சராகவும் இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் நெருப்பு வந்து நம்ம சின்ன நெருப்பாக நம்ம வந்து லைட்டரில் கூட நம்ம காமிச்சோன்னா அது லெவல் வந்து சின்னதாக பண்ணலாம், பெருசாக பண்ணலாம். நான் ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன செட்டப் நம்ம வச்சோன்னா இது ஈஸியாக அட்ராக்ட் ஆக மாட்டேது. அதுக்காக நம்ம லெவலை வந்து நம்ம வந்து அந்த லெவல் ஃப்ளேமோட லெவல் வந்து ஹை லெவலில் வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகுது. அதுக்காக தான் பெட்டர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெமோ மாதிரி காமிக்கும் போது ஒரு கேண்டில் வச்சு நம்ம காமிச்சோன்னா ஈஸியாக வந்து ஃப்ளேம் அட்ராக்ட் ஆகும். அதே போல் ஃப்ளேமோட லெவல் பேஸ் பண்ணியும் இருக்குது. இப்போ ஃப்ளேமோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் ஃப்ளேம் இருக்குன்னா நம்ம வந்து ரீசன் ஒரு 10 மீட்டரில் 12 மீட்டர்லேயே அட்ராக்ட் ஆயிடுது. அப்போது இல்லை ஃப்ளேமோட லெவல் அதிகமானாலும் ஈஸியாக அட்ராக்ட் ஆயிடுது. ஃப்ளேமோட லெவல் கம்மியாச்சுன்னா அது கிட்ட நெருங்க நெருங்க தான் காமிக்குது. இதனால் என்ன அட்வான்டேஜ்னா, அப்போது ஃப்ளேம் வந்து கம்மியாக இருக்கா அப்படின்னா தண்ணி வந்து கிட்ட போய் அடிக்கணும், ஃப்ளேம் அதிகமாக இருக்குன்னா தூரத்துலேருந்து கூட அடிக்கலாம் அப்படி சொல்லிட்டு கூட அப்சர்வ் பண்ணுது இந்த சென்சார்.
இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கிட்டீங்க?
இது ஆக்சுவலாக வந்து 3 மந்த்ஸ் ஆச்சு மேம். இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு 3 மந்த்ஸ் பண்ணாங்க. இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேதரிங் இன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சம் பேஸ் பேப்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோட ஐடியா 2-3 ஃபெயிலியர் ஆகிருந்தது. அந்த ஃபெயிலியர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணி நம்ம ஃபைனலாக வந்து ஒரு அவுட்புட் கொண்டு வந்தது தான் இந்த ப்ராஜெக்ட். நியர்லி வந்து 2.5 மந்த் ஆச்சு மேம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கண்டுபிடிப்பு பொறுத்த வரைக்குமே முன்னாடி வந்து அட்ராக்ட் ஆகிடு. சப்போஸ் வந்து நெருப்பு இருந்துச்சுன்னா கூட அந்த நெருப்பு இருக்க பக்கம் இது திரும்பி தான் வந்து தண்ணி அடிக்குது.
தண்ணி அடிக்கும்
இப்போ வந்து நம்ம நிறையா வந்து இந்த பைப் லைன் கொடுத்துட்டு திரும்பாமலே வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி அடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குங்களா உங்களுக்கு?
மேம். இப்போ வந்து ஏன் அப்படி கொடுத்தோன்னா, இப்போ சில பேர் வந்து பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பேப்பர் பார்த்தோம், எல்லாமே வந்து சென்சார் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் வச்சுருக்காங்க, ஃப்ளேம் சென்சார்.
ஆனால் வந்து நாங்கள் வந்து 3 சென்சார் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் போனால் மட்டும் தான் தண்ணி அடிக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ ரைட்டில் நீங்கள் காமிச்சாலும் ப்ரோக்ராம் பண்ணலாம், பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் வந்து அது வந்து கரெக்டாக எப்படி இருக்குன்னா போர்டு மேலெல்லாம் வந்து ட்ராப் அவுட் வந்து ரைட்டு திரும்பி அடித்தா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளோ ஆஃப் வெலாசிட்டி வந்து ஈஸியாக இருக்குது. ஓகே, அதனால நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ரைட்டில் நீங்கள் ஃப்ளேம் கொடுத்தீங்கன்னா இந்த மோட்டாரும் பம்பும் ஆப்ரேட் ஆகக்கூடாது, ப்ரோக்ராம் வந்து கேன்சல் பண்ணும். அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் பண்ணாலும் அதே கான்செப்ட்டில். அப்போ திரும்பும் போது உங்களுக்கு வீல் மட்டும் திரும்பணும். திரும்பும் போது ஆட்டோமேட்டிக்காக இப்போ நெருப்பு இங்கே இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சென்சார் வந்து அட்ராக்ட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், வெஹிக்கிள் வந்து அப்படியே திரும்பி திரும்பி இப்படி வரும். வந்தவொடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த சென்சாரில் கவர் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அடிக்க போகுது. உங்களுக்கு தேவை வந்து அந்த பக்கம் தண்ணி அடிக்கணும், அதுதான் நம்மளோட அல்டிமேட் எய்ம். அதுக்காக நம்ம அது மாதிரி பண்ணியிருக்கோம் ப்ரோக்ராம். இதை யோசிச்சு யோசிச்சு தான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம் மேம்.
இது வரைக்கும் வந்து நான் கேட்ட கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக சிறப்பாக பதில் சொன்னீங்க. நன்றி.
Okay, thank you.